அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது S M C S M D C training open பண்ணும்பொழுது நமக்கு வீடியோஸ் ஓப்பன் ஆக மாட்டுது. அந்த வீடியோஸ் எப்படி ப்ளே பண்ணி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரைனிங்கை முடிக்குதுன்னு சொல்லி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் ஆஸ் யூஷுவல் நம்ம தீக்ஷா ஆப்பில் போயிடுங்க. தீக்ஷா ஆப்பில் போனோடனே கோர்சஸ் போங்க. சில பேருக்கு, அதாவது ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்பை வந்து ஃப்ரெஷ்ஷாக இன்ஸ்டால் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக லாகின் பண்ணவங்களுக்கு ஒர்க் ஆகுது. இன்கேஸ் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணி டேட்டா கிளியர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகாது, இந்த ட்ரைனிங் சில இடங்களில் ஸ்ட்ரக் ஆகுது. அதாவது இப்போ நம்ம பள்ளி மேலாண்மை குழு எடுத்துடுறோம். எடுத்துட்ட உடனே அந்த வீடியோஸ் ப்ளே ஆகலை. School development plan explanation video அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கொடுத்தோம்னா சில பேருக்கு என்ன ஆகலை, ப்ளே ஆகலை. சில பேருக்கு இந்த மாதிரி வருது, டவுன்லோட் கண்டென்ட் டு ப்ளேன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே கேட்கும், ஓகேங்களா? இந்த இந்த ஒரு ஐட்டம் நமக்கு எத்தனை கேபி கேட்குது, டென் கேபி. நீங்கள் டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிட்டு நமக்கு என்ன ஆக ஆரம்பிச்சிடும், ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம், there is no content to download அப்படின்னு சொல்லிச்சுன்னா என்ன பண்ணுங்கள், இதை அப்படியே வச்சுட்டு நம்ம செட்டிங் போயிடுங்க. மொபைலில் செட்டிங் போயிடுங்க. செட்டிங்கில் ஆப்ஸ் இது இருக்கு இல்லைங்களா, கீழே இருக்கும் ஆப்ஸ். இன்கேஸ் உங்கள் மொபைலில் எங்கே ஆப்ஸ் இருக்குன்னு தெரியலனா மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கும், ஓகேங்களா? செட்டிங் மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் ஆப்ஸ் அப்படி டைப் பண்ணிங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு வந்துடும். இந்த ஆப்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மொபைலில் என்னென்ன ஆப்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்துடும், ஓகேங்களா? அதில் தீக்ஷா ஆப் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அது இதோ இருக்குது இல்லைங்களா, அந்த ஆப்பை டச் டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே நம்ம இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும், ஓகேங்களா? அதில் கேட்ச் எவ்வளோ இருக்குது, டேட்டா எவ்வளோ இருக்குது சொல்லிட்டு நமக்கு கம்ப்யூட்டிங்கில் இருக்குது. இப்போ கிளியர் ஆகி நமக்கு அதை கம்ப்யூட் பண்ணி நமக்கு நம்பரில் கொடுத்துரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு அந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளியர் கேட்சி அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் இப்போ நம்மளுக்கு என்ன ஆகிடுச்சு, டவுன்லோட் ஆகலை, this content cannot be downloaded. Teachers உங்களுடைய மொபைலில் குரோம் போயிடுங்க. குரோம் மூலிமா நம்ம இந்த மீதம் இருக்கிற ட்ரைனிங்கை நம்ம முடிக்கணும். Diksha dot T N dot G O V dot I N இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நமக்கு என்ன ஆகிடும், நீங்கள் டைப் பண்ணோடனே இந்த லிங்க் வந்துடும். லிங்க்கை டச் பண்ணுங்கள், தீக்ஷா வெப்சைட்டில் உள்ளே போகும். நம்ம ஆஸ் யூஷுவல் அங்கே என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான். அது வந்து ஆப்பில் நம்ம ஒர்க் பண்ணோம், இது வந்து நமக்கு வெப்சைட்டில் ஒர்க் பண்ணுறோம். இதில் என்னென்னா வெப்சைட்டில் வந்து நமக்கு அந்த கண்டென்ட் ப்ளே ஆகாமல் இருக்கிறதுல என்ன ஆகிடுங்க, ரெக்டிஃபை ஆகிடும். நீங்கள் இது மூலிமா நீங்கள் லாகினாலே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கோ கோர்ஸை முடிக்க முடியும், வேகமாகவும் முடிக்க முடியும். மேலே மூணு கோடு இருக்கு இல்லைங்களா ரைட் சைடில், அந்த மூணு கோடை டச் பண்ணுங்கள். இங்கே நமக்கு ம் லாகின் இருக்கு இல்லைங்களா, லாகின் டச் பண்ணோடனே நமக்கு என்ன கேட்குது, ஓப்பன் வித் குரோமால் ஆப்பான்னு கேட்குது. நீங்கள் என்ன கொடுங்க, குரோம்னே கொடுங்க கொடுங்க. நமக்கு என்ன ஆகிடும், இன்னொரு பேஜ் ஆகிடும். அந்த பேஜில் போனோடனே நம்ம அகைன் கேட்கும், நம்ம எது மூலிமா லாகின் பண்ணுறோம், மெயில் ஐடியா மொபைல் நம்பரா என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் லாகின் வித் ஸ்டேட் சிஸ்டம் கொடுங்க. ஸ்டேட் சிஸ்டம் கொடுத்துட்டு நீங்கள் என்ன யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதே யூசர் ஐடி, அதாவது உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுங்க. இன்கேஸ் உங்கள் ஒர்க் ஆகலைன்னா நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் மூணு புள்ளி இருக்குல்ல, அப்பியர் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் சைட் கேட்கும். அது கூட கொடுத்து பாருங்கள். சம்டைம் நமக்கு அந்த மாதிரி கொடுத்தா தான் ப்ளே ஆகும். ஓகேங்களா? நமக்கு மொபைல் மேபி ப்ளே ஆகாமல் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெஸ்க்டாப் சைட்னு கொடுங்க. டெஸ்க்டாப் சைட் கொடுத்தீங்கன்னா சில பேருக்கு என்ன ஆகுது, அந்த மாதிரி கொடுத்தா ப்ளே ஆகுது. இந்த மாதிரி இப்போ நமக்கு என்ன ஆகிடுச்சு, வீடியோ ப்ளே ஆக ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? Video play school development plan explanation video நமக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நீங்கள் இங்கே நமக்கு என்னமோ வந்துடுச்சு, டிக்கு வந்துடுச்சு. ஸோ நம்ம குரோம் யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் நமக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய எல்லா வீடியோவும் நம்ம முடிச்சிடலாம். ஆப்பை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சம்டைம் ஆப்பில் உங்களுக்கு ஸ்கிப் ஆச்சுன்னா இங்கே கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அங்கே எது வரைக்கும் கண்டினியூ பண்ணியிருக்கோமோ அப்படியே அந்த ப்ராக்ரஸ் இதுலேயே வந்துடும். ஸோ நம்ம ஒரி பண்ண வேண்டியதில்லை. மறுபடியும் நீங்கள் ஆப்பில் போகணும் அப்படின்னு கூட அட்டன் பண்ணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். Your choice. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை உங்கள் மொபைலில் எது ஸ்ட்ரக் ஆகாமல் இருக்கோ அதில் யூஸ் பண்ணுங்கள். டீச்சர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.